ஆதி பெந்தெகொஸ்தே சத்திய சபையின் விசுவாசியான நான் அந்த சபையின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் எனக்கு தெரிந்த சில விஷயங்கள் பற்றி வீடியோக்கள் போட்டு வருகிறேன். அப்படி ராபின் பாஸ்டர் தம்பிக்கும் சில வீடியோக்கள் போட்டேன். அதில் இதுவும் ஒன்று. பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இந்த ராபின் பாஸ்டர் தம்பி பண்ணின பிரசங்கத்தில் சொன்ன ஒரு உண்மை இதுவாகும்.
ദൈവസന്നിധാനത്തിൽ നാം കാണപ്പെടുമ്പോൾ ഞാൻ പെറ്റിരിക്കുന്നതായ പരിശുദ്ധാത്മാവിന്റെ ബലത്താൽ എൻ്റെ സ്വന്തം ദൈവത്തിന് പുത്രനായി പുത്രിയായി ഞാൻ കാണപ്പെടുന്നുണ്ടോ എന്ന് ചിന്തിച്ചു നോക്കണം.
ராபின் பாஸ்டர் தம்பி இப்படி சொன்னது மிக சரி. இன்னும்
സത്യത്തിന് മാറായ അനുഭവത്തോട് കാണപ്പെട്ട് ഞാനും പരിശുദ്ധാത്മാവിന്റെ ബലത്തെ പെറ്റവർ, ഞാനും സത്യത്തിൽ ഉൾപ്പെടുത്തപ്പെട്ടവർ, തേച്ചരവാളൻ എനക്കുള്ളും വാസം பண்ணுന്നു എന്നുള്ളതായ അനുഭവത്തോട് കാണപ്പെടുന്നവർകൾ പൊയ്യர்கள்.
இப்படி சொன்னது மிக மிக சரி. இன்னும் ராபின் பாஸ்டர் தம்பி இப்படி ஒரு விஷயம் நீ சொன்னாய், அது என்னவென்றால்
ஊழியக்காரருக்கும் ஊழியத்தின் விரோதமாய் കാണപ്പെടുന്ന സകല കാര്യങ്ങളും മാറിപ്പോകാൻ വേണ്ടിയും അവിധമായ ജനങ്ങളും ഉന്നതമായ ദൈവത്തെ പൂർണ്ണ ഹൃദയത്തോടെ ഏറ്റുകൊണ്ട് അവിധമായി ദൈവത്താൽ വരുന്നതായ അനുഭവങ്ങളെ സ്വന്തമായി കൊള്ളുവാൻ ദൈവത്തെ നോക്കി ചോദിച്ച് ദൈവിക നന്മ അനുഗ്രഹങ്ങളെ ചോദിച്ച് സ്വന്തമായി കൊള്ളുവിൻ.
இப்படி சொன்ன ஒரு விஷயமாகும். ராபின் பாஸ்டர் தம்பி நீ சொன்னது போல ஊழியர்களுக்கும் ஊழியத்திற்கும் விரோதமான காரியங்களும் மாறி போக வேண்டுமானால் இப்படி பேசும் நானும் என்னை போன்றவர்களும் பூரண இருதயத்தோடு தேவனை ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் சபைக்கு வர வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று கூறுகிறேன் கேள். என்னை போன்றவர்கள் இப்படி ஊழியர்களை பற்றி சொல்லாதிருக்க வேண்டுமானால் இப்படி சொல்ல வேண்டும். அது என்னவென்றால், என்னை பற்றியும் உனக்கு அல்லது உங்களுக்கு என்ன மன கஷ்டம் உண்டென்றாலும் சபையை நடத்துகிற சாட்சி ஒருவர் இருக்கிறார், அவரிடம் மறைக்காமல் அறிவிங்கள். இப்படி ஒருவருக்கொருவர் ஊழியக்காரர்களானாலும் சரி விசுவாசிகளானாலும் சரி மன கஷ்டம் வைத்திருந்தால் நான் அல்லது நாம் பரலோக ராஜ்யம் போக முடியாது என்று முழு மனதோடு கூற வேண்டும். இதை தாஸ் பாஸ்டர் துவங்கி ஒவ்வொரு ஊழியர்களும் முதலில் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு பிரசங்கத்திலும் இடைவிடாமல் இதை சொல்ல வேண்டும். பின்மாற்றத்தால் ஜெப வீட்டிற்கு வராமல் இருப்பவர்களையும் போய் கூப்பிட்டு பேச வேண்டும். இல்லாவிட்டால் யாரும் சபைக்கு வரவும் மாட்டார்கள், பின்மாற்றமும் தீராது. இதுதான் மறுக்க முடியாத உண்மை. சரி, இன்னும் ஒரு விஷயம் கூட கூறுகிறேன் கேள்.
കർത്താവിന്റെ സഭയ്ക്ക് വിരോധമായി, ஊழியത്തിന് വിരോധമായി, ஊழியക്കാർക്ക് വിരോധമായും കാണപ്പെടുന്നതായ സകലതുമായ പിശാചിന്റെ അന്ധകാര ക്രിയകളും എല്ലാ കാര്യങ്ങളും നീങ്ങിപ്പോവാൻ ഗുണമായി.
ஜெபம் பண்ண வேண்டும் என்றும் கூறுகிறாய். தம்பி, ஊழியர்களுக்கு விரோதமான பிசாசின் அந்தகாரமான கிரியைகள் மாற வேண்டும் என்றால் ஊழியர்களிடம் அதற்கேற்ற குற்றங்கள் இருந்தால் அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு நாளும் பிசாசின் அந்தகார கிரியைகள் மாறாது. தம்பி, மாறவே மாறாது. இது மாற்றமில்லாத சத்தியம். குற்றத்தை மறைத்து வைத்துக் கொண்டு ஜெபம் மட்டும் பண்ணினால் இந்த ஜெபம் மூக்கிற்கு மேல் போகாது. இல்லை என்றால் பரிசோதித்து பார், வேறு வழியே இல்லை. கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.